வணக்கம். செல்வகுமாரின் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 23 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவான ஒரு இயற்கை அமைப்பை பார்க்கணும். அரபிக்கடலில் மகாராஷ்டிரா கரையோரம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க் லோ பிரஷர் உருவாகியிருக்கு. இது டிப்ரெஷனாக மாறி மகாராஷ்டிரா கடலோரத்திலே தான் நீடிக்கும். புயலாக மாறி ஓமன் ஏமனுக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. போய் திரும்பி வரும்னு சொன்னோம், அது கூட வாய்ப்பில்லை. மகாராஷ்டிரா கரையோரத்தில் இருந்து கொண்டே டிப்ரெஷன் வரைக்கும் தீவிரமடைந்து மகாராஷ்டிரா கரையில் இருந்து கொண்டே அரபிக்கடலோர மாநிலம் முழுவதும் பாதிக்கும் மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவுலாம் கொடுத்து கொண்டு வங்கக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இன்றைக்கு அந்த காற்று சுழற்சி 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். பிறகு அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுதான் புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 27ஆம் தேதிக்கு மேலே மாத இறுதியில் வங்கக்கடலில் ஒடிசா கடலோரத்துக்கு, ஒடிசா மேற்கு வங்கத்துக்கு அருகே. இதனால் தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு எதிர்பார்த்தோம். இன்றைக்கு 23ஆம் தேதி. இன்றைக்கு ஒரு இரு இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. கொஞ்சம் மேகம் கருக்கலாம், ஆங்காங்கே ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு. ஆனால் பரவலாக உறுதியாக எல்லா இடங்களுக்கும் மழை கிடையாது. இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் ஓரிரு இடங்களில் மாலைக்கு மேல் முன்னிரவுக்குள் லேசான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. நாளைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் 24ஆம் தேதி லேசான மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிரட்டும் வானிலையோடு நாளைக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாளை மாலை இரவில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. 25ஆம் தேதி அதே போல தான் குழப்ப வானிலை, மேகமூட்டம். 26ஆம் தேதி லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது திங்கட்கிழமை மாலை இரவில். 26லேருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. இது வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியும் அரபிக்கடலில் கூடிய காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டிலையும் தென்மேற்கு பருவமழை தொடக்க இருக்குது. இதனால் மாலை இரவில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வரக்கூடிய திங்கட்கிழமை 26ஆம் தேதி வரலாம். இதுவரைக்கும் அறிவித்ததில் எதுவும் உறுதியான மழை சொல்லலை, புரியுதுங்களா? வரலாம். 27, 28 கூட மேற்கு திசையிலிருந்து சாரல், தூறல், நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறத தவிர பெரிய மழை உறுதியாக கனமழையெல்லாம் வாய்ப்பில்லை. மாத இறுதி 31ஆம் தேதி வரைக்கும் மேற்கிலிருந்து சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை இந்த 4 மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மழை மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் கொடுத்து கொண்டு பிறகு ஜூன் முதல் வாரத்தில் சற்று தீவிரம் குறைந்தால் போல் இருந்தாலும் மீண்டும் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். ஏன் முதல் வாரத்தில் தீவிரம் குறையுதுன்னா, நிகழ்வு வட இந்தியா நிலப்பகுதிக்குள்ளே இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வும் அரபிக்கடல் நிகழ்வும் ரெண்டுமே வட இந்திய நிலப்பகுதிகளில் போய் வட மாநிலங்களில் பருவமழை முன்னெடுத்துகிட்டு போகும். அதே நேரத்தில் அடுத்த நிகழ்வுக்கு ஆயத்தமாயிடும். முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து 7ஆம் தேதி 6ஆம் தேதியிலிருந்தே அடுத்த சிஸ்டம் உருவாகி மழைப்பொழிவை தொடங்கிடும். ஆக ஜூன் இரண்டாவது வாரம் மீண்டும் ஒரு வலுவான மழைப்பொழிவு ஒரு வாரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவில் பெய்யும் பொழுது இங்கே சாரல் மழை, தூறல் மழை வரும். தமிழ்நாட்டிலும் கடலோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குது ஜூன் மாதம். அது நெருங்கி உருவானால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு ஜூன் மாத இரண்டாவது வாரத்தில் மழை தெரிகிறது. ஆக காற்று சுழற்சி இலங்கை ஒட்டியோ தமிழ்நாட்டின் கடலோரம் ஒட்டியோ அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வலுவான நிகழ்வு ஒடிசா பக்கம் போனாலும் இங்கே ஒரு காற்று சுழற்சி அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி அமைந்தால் ஜூன் இரண்டாவது வாரத்தில் மழை வாய்ப்பு தெரிகிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். அது வரைக்கும் இந்த 31ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவில் கேரளா, கர்நாடகாவில் பெய்யக்கூடிய வலுவான மழை இங்கே ஆங்காங்கே ஒரு தூறல் சாரல் நனைக்கும் மழை பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுக்கலாமே தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.